வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q one result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Tech Mahindra. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரலில் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஏழுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி நாலுன்னு ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய வேல்யூவேஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கு ஃபேர்லி வேல்யூடாகவும் ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கு அண்டர் வேல்யூ அப்படின்னு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் to equity within the theoretical லிமிட்ல இருக்கு. அதே சமயத்தில் பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். எப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் நமக்கு ஸ்டாக்னேட் ஆகுதோ இல்லை டிக்ரீஸ் ஆகுதோ அப்போ கொஞ்சம் கரெக்ஷன் லீட் எடுக்க வாய்ப்பு இருக்குங்கிறத இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி ஜீரோ நாலுங்கிறதுனால ஆவரேஜ் வாலட்டாலிட்டி. ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டோடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆனுவலைஸ்டாக ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு த்ரீ டு ஃபோர் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி இபிஎஸ் உடைய க்ரோத் ரேட் வந்து பார்த்தோம்னா ஆனுவலைஸ்டாக இருபத்தி மூணு பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ குவார்டர்லின்னு பார்க்கும்போது ஒரு one point five to two percent வந்து க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு ரெவென்யூக்கு எதிர்பார்க்குறாங்க குவார்டர்லிக்கு. அதே இது இபிஎஸ்க்கு வந்து ஒரு நைன் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ இவங்களுடைய ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். Quarterly result year on year compare பண்ணும்போது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் முப்பத்தி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, ரெவென்யூ மூணு புள்ளி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி கியூ டு கியூன்னு பார்க்கும்போது ரெவென்யூ வந்து கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு பதிமூணு கோடி ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தாறு கோடி ரூபாய் குறைஞ்சு போச்சு. அதனால கரண்ட் இபிஎஸ் உடைய லெவல் பதினொன்று புள்ளி ஏழுன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் பாயிண்ட் டூ கம்மி. இப்போ இபிஎஸ் ஓட டிடிஎம்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா இது வந்து இது வந்து எரரா இருக்கு. இது கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஆறு கிட்டக்க வருது, நாற்பத்தி ஆறு கிட்டக்க வருது யூடிஎல். இது வந்து தப்பா போட்டிருக்கிறேன், சைட்ல தப்பா போட்டிருக்கிறேன், ஐம்பத்தி ஒண்ணுன்னு போட்டிருக்கிறேன். இதெல்லாம் டோட்டல் பண்ணோம்னா நாற்பத்தி ஆறு தான் வருது. நாற்பத்தி ஆறு அப்படிங்கும்போது நான் வந்து ஃப்ராக்ஷனாக சொல்றேன், ஃப்ராக்ஷன் ஞாபகத்துக்குள்ள நாற்பத்தி ஆறு. அப்போ கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ரூபா கிட்டக்க இறங்கி இருக்கு, டிக்ரீஸ் ஆயிருக்கு. அப்போ டிக்ரீஸ் ஆயிருக்குன்னா கரெக்ஷன் லீடு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள நம்ம இந்த இடத்துல எடுத்துக்குவோம். மிச்சத்தை நம்ம வந்து எக்ஸல் ஷீட்ல நம்ம பார்ப்போம்.
இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து, எம்எஃப்பும் சரி எஃப்ஐஎஸும் சரி தன்னோட ஹோல்டிங்ல எந்த சேஞ்சஸும் இவங்க பண்ணலை அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்து இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ முந்நூற்றி ஒம்பது, ஃபேர் ப்ரைஸ் ஐநூற்றி அறுபத்தி எட்டு, கரண்ட் ப்ரைஸ் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு, ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ ரெண்டு புள்ளி எழுபத்தி ரெண்டுன்னு இருக்கு. இந்த குவார்ட்டருக்கு இபிஎஸோட டிடிஎம் ஆல்ரெடி ரெண்டு ரூபா கிட்டக்க குறைஞ்சிருக்கு, டிக்ரீஸ் ஆயிருக்குங்கிறத மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். ஸோ இப்போ அந்த அந்த ஆஸ்பெக்ட்ல நம்ம பார்க்கும்போது இது கொஞ்சம் கரெக்ஷன் லீட் எடுக்க வாய்ப்பு இருக்கு. அப்படி கரெக்ஷன் லீடு எடுக்குது அப்படின்னு சொன்னால் இமீடியட்டாக இருக்கக்கூடிய லெவல் நம்ம பார்த்தோம்னா two point five two point five and two இந்த ரேஞ்ச் வந்து நமக்கு இமீடியட்டாக இருக்குது. இப்போ டூ பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னு சொன்னாக்க ஆயிரத்தி நானூற்றி இருபது, டூ டூன்னு எடுத்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி முந்நூறு கிட்டக்க வரும்னு வச்சுக்குவோம். ஸோ இப்போ இந்த ரேஞ்சு ஒன் பாயிண்ட் ஃபைவ்லாம் அப்புறமா அப்படியே கால்குலேட் பண்ணிக்கலாம். இப்போ சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு இது எப்படி மூவ்மெண்ட் கொடுக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்ணும்போது பார்த்துக்கலாம். பி அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் பார்த்துருக்குறோம். ஸோ இது வந்து இபிஎஸ் உடைய டிடிஎம் டிக்ரீஸ் ஆனாலோ இல்லாட்டி ஸ்டாக்னேட் ஆனாலோ கரெக்ஷன் லீட் எடுக்க வாய்ப்புண்டு. இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் எப்படி இருக்குன்னு அனலைஸ் பண்ணுவோம். இபிஎஸ் உடைய டிடிஎம் கரண்ட் டிடிஎம் நாற்பத்தி ஆறு புள்ளி நாற்பதுன்னு இருக்கு. இதை நம்ம ஆவரேஜ் பண்ணும்போது பதினொன்று புள்ளி அறுபதுன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறதோட கம்பேர் பண்ணும்போது கம்மியாக இருக்கு. நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது பன்னெண்டு புள்ளி எண்பது. அதை கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு ரூபா இருபது பைசா கம்மியாக இருக்கு. ஒரு ரூபா இருபது பைசாங்கிறது கிட்டத்தட்ட பத்து பர்சன்ட் கம்மியாக இருக்கு. அப்படி கம்மியாக இருக்குன்னா மேலே வந்து அவங்க எடுத்துட்டு போவாங்களா, அதாவது சப்சிக்வெண்ட்டாக ஹைட்டை பிரேக் பண்ணுமா அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் சந்தேகத்துக்குரியது. கரெக்ஷன் லீட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ஆல் இருக்கு. ஆல்ரெடி இவன் வந்து ரெண்டு ரூபா இந்த குவார்ட்டருக்கு இறங்கி இருக்கிறான். சப்சிக்வெண்ட்டாக இந்த ஆவரேஜ் எஸ்டிமேஷனே அடுத்த குவார்ட்டருக்கான ஆக்சுவல் ரிசல்ட்டாக வந்துச்சுன்னா ஃபர்தராகவும் டிக்ரீஸ் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். அப்போ அடுத்த குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இது வந்து கொஞ்சம் கரெக்ஷனை லீட் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறது நம்ம பார்வை. அதே மாதிரி கியூ ஒன்னை கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் பத்து பைசா கம்மியாக இருக்குது. இப்போ ஸ்டாக்னேட் ஆகுதுன்னு வச்சுக்கலாம், இல்லாட்டி டிக்ரீஸ் ஆகுதுன்னு வச்சுக்கலாம். ஸோ இப்போ எனிவே மேலே ஹைட்டை உடைக்கிறதுக்கான மேத்தமெட்டிக்கலாக இந்த இடத்துல நமக்கு அப்சர்வேஷன்ல சப்போர்ட் கிடைக்கல. ட்ரேடர்ஸ் எடுத்துட்டு போறாங்களாங்கிறத பத்தி நமக்கு தெரியாது. இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழல்ல இந்த கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் அதுலேருந்து சப்சிக்வெண்ட் ஆவரேஜ் ப்ரொஜெக்ஷன்ஸ் நம்ம பார்க்கும்போது இதோடைய நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இதோட ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது எண்ணூற்றி ஏழுலேருந்து ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஆறு, இதோட மிட் பாயிண்ட்டுங்கிறது தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. ஆனால் இப்போ இவன் இதை தாண்டி தான் ஒரு நானூறுரூவா கிட்டக்க இதை தாண்டி தான் போய்கிட்டு இருக்கிறான். அதனால நமக்கு எக்ஸ்பொனன்ஷியல் மெத்தடில் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம வந்து சார்ட்டில் மார்க் பண்ணுறோம்.
இப்போ ப்ரைஸை எப்படி ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து இதுக்கு ஒரு ட்ரெண்ட் லைன் வரைஞ்சிடணும். ட்ரெண்ட் லைன் வரைஞ்சிட்டு குவார்டர்லி பாட்டம், குவார்டர்லி ஹைட்டு நம்ம எடுக்கிறோம். குவார்டர்லி பாட்டம் ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி மூணு, குவார்டர்லி ஹைட்டு ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி ரெண்டு, மிட் பாயிண்ட் ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி நாலு. இப்போ இவன் ஹைட்டை டச் பண்ணிட்டு சப்சிக்வெண்ட்டாக உடைக்கல. காரணம் வந்து நமக்கு ஆல்ரெடி நம்ம பார்த்த மாதிரி டிடிஎம் வந்து குறைச்சி குறைஞ்சிருச்சு, ஒரு ரெண்டு ரூபா கிட்டக்க குறைஞ்சிருச்சு. ஸோ அதனால இப்போ இவன் மிட் பாயிண்ட் வரைக்கும் வந்துட்டான். இதில் இவனுக்கு ரெண்டு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அடுத்த குவார்ட்டருக்கும் நம்மளோட இதில் வந்து டிக்ரீஸ் ஆகுது, ஆவரேஜ் வந்து கம்மியாகுது. ஸோ இப்போ இதை பேஸ் பண்ணி சப்சிக்வெண்ட்டாக கரெக்ஷன் லீட் எடுக்கலாம், இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. அப்படி லீட் எடுத்தால் பாட்டம் வரைக்கும் வரலாம், இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இல்லை அடுத்த குவார்ட்டருக்கு இது கொஞ்சம் கூட வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மிட் பாயிண்டோடைய சப்போர்ட் எடுத்துட்டு இந்த ட்ரெண்ட் லைனுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டும் இருக்கலாம் அடுத்த குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும். இதுக்கும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஸோ இப்போ இதில் என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். பட் இது இந்த மாதிரி நம்ம பார்க்குறோம். சப்போஸ் இப்போ வந்து கரெக்ஷன் லீடு எடுத்து பாட்டம் லைன் வரைக்கும் வந்துட்டான்னு, பாட்டம் லைனில் சப்போர்ட் எடுத்தான்னா பரவாயில்ல. பாட்டம் லைனை கீழே உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னால் நம்ம கவனத்தில் இருக்கக்கூடியது அடுத்தது வந்து ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி எட்டு, அதுக்கும் கீழே போச்சு அப்படின்னு சொன்னால் ஆயிரத்தி பத்து. இது வந்து பாட்டம் லைனை கீழே உடைச்சா. சப்போஸ் வந்து இவங்களுக்கு பிஸ்னஸ் ஸ்கோப்ல நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ட்ரேடர்ஸ் வந்து இந்த குவார்டருக்கே மேலே எடுத்துட்டு போறாங்கன்னு வச்சுக்குவோம். ஏன்னா அந்த இதையும் நம்ம பார்த்துக்கிறோம். மேலே எடுத்துட்டு போறாங்க அப்படின்னு சொன்னா இமீடியட்டா நம்ம வந்து மேலே பாட் இது வந்து ஹைட்டை உடைக்கும் போது நம்ம கவனத்தில் இருக்கக்கூடியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு, அதுக்கும் மேலே போச்சு அப்படின்னு சொன்னாக்க ரெண்டாயிரத்தி இரநூத்தி பதிமூணு. அநேகமாக தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.